ஹலோ கைஸ், இது ஜான் ஜெபராஜை பத்தி பார்க்க போற ஒரு வீடியோ. தொடர்ந்து அவரை பத்தி டே இன்னுமாடா அவரை நம்பிக்கிட்டு இருக்கீங்க, டே அவனை பத்தி இப்பயாவது வெளியே தெரிஞ்சு திருந்துங்கடா, ஒரு சில பேர்லாம் இன்னும் நீங்க திருந்தவே மாட்டீங்களாடா, இன்னுமாடா அவனை நம்புறீங்க அப்படின்ற மாதிரி தொடர்ந்து அவரை பத்தி நெகட்டிவான கமெண்ட்ஸ் வந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க யூடியூப்ல சரி இன்ஸ்டாகிராம்ல எல்லாத்துலயும். ஆனா நம்ம ஜான் ஜெபராஜை பத்தி இது போடுற மூணாவது வீடியோ. இதுக்கு முன்னாடி அவருக்கு என்ன பிரச்சனை நடந்துச்சு, அந்த பிரச்சனையில உண்மையாவே என்ன நடந்துச்சு, மீடியாக்காரங்க எப்படி இதை மேக் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். ஆனா இப்ப போட்டிருக்கிற வீடியோ, இப்ப போட போற நம்ம பார்க்க போற வீடியோ கன்ஃபார்ம் அவர் லீக் பண்ண ஆடியோவுக்கும் அவரை சுத்தி உள்ளவங்க சொல்ற விஷயத்தையும் பார்க்கும்போது கண்டிப்பா இதுதான் நடந்திருக்கு, கண்டிப்பா இவன் அவன் தான் அப்படின்ற மாதிரி ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்தாச்சு கிட்டத்தட்ட. அதாவது இவ்வளவு நாள் நம்ம எல்லாருமே ஜான் ஜெபராஜை வந்து தப்பானவங்க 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 சொல்லி போர்ட்ரேட் பண்ணி மீடியாவும் நம்ம கிட்ட காட்டுச்சு, நம்மளும் கண்ணை மூடிக்கிட்டு நம்பணும். ஆனா உண்மையாவே என்ன நடந்துச்சு அப்படின்ற மாதிரி இப்ப பார்க்க போறோம். அதாவது அந்த பாதிக்கப்பட்ட சிறுமி இருக்காங்கல்ல, அந்த போக்சோ சட்டத்துல பாதிக்கப்பட்ட சிறுமி, அவங்க வந்து வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. போலீஸ் வந்து இவ்வளவு நாள் பண்ண இன்வெஸ்டிகேஷன்ல கொடுத்த ப்ரெஷர்ல இப்ப வந்து ஒரு விஷயம் வெளியே வந்துருச்சு. இதுல முக்கியமான வில்லனை யாரு அப்படின்னா பென்னட் ஹாரிஸ் அப்படின்ற ஒருத்தன். இவன் யாரு அப்படின்னா ரீமா இருக்காங்கல்ல, அதாவது ஜான் ஜெபராஜ் அவங்களோட மனைவி ரீமா, இவங்களோட தம்பி தான் இந்த பென்னட். சோ இதுல இருந்தே நல்லாவே தெரியுது போலீஸ் சூப்பரா தரமான இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா கூட இருக்கிற தம்பியை மாட்டிக்கிறோம்னு அவங்க கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்க மாட்டாங்கல்ல. இவன் எப்படிப்பட்ட கேரக்டர் அப்படின்னா ஒரு கேடுகட்ட மொல்ல மாதிரி அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஏன்னா கிறிஸ்டியன்ல உள்ளவங்க மோஸ்ட்லி பீப்புள் எப்படி இருப்பாங்க, மோஸ்ட்லி காமா இருப்பாங்க, அவங்களுக்கு மோஸ்ட்லி அந்த கெட்ட பழக்கமும் இருக்காது. மேபி இருக்கிறவங்களும் சில பேர் இருக்காங்க. ஆனா இவன் சர்ச்சுக்கு வரக்கூடிய ஒரு நபன். அது மட்டும் இல்லாம பென்னட் ஹாரிஸ வந்து அந்த சர்ச்சோட அசிஸ்டன்ட் பாஸ்டரா நீங்க ஆக்கணும் அப்படின்றதுக்காக ரீமா இருக்காங்கன்னு அவங்களோட மனைவி, ஜான் ஜெபராஜ் அவங்களோட மனைவி, அவங்க வந்து ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க, என்னோட தம்பிய நீ இந்த சர்ச்சோட அசிஸ்டன்ட் பாஸ்டரா எடுத்துக்கிறணும் ஏத்துக்கிறணும் அப்படின்னு. சரி ஓகே ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஏத்துக்கிட்டாங்க. அவன் பிரேயர் முடிஞ்சோடனே, சண்டே சர்வீஸ் முடிஞ்சோடனே அவனோட முதல் வேலை என்ன அப்படின்னா நேர பக்கத்துல இருக்கிற ஒரு பெட்டி கடை போவான். போயிட்டு அங்க போய் சிகரெட் அடிச்சு ஹால்ஸ் ஹான்ஸ் இதெல்லாம் போட்டுட்டு வாயை கிளீன் பண்ணிட்டு திரும்ப வந்து சர்ச்சுக்கு போவானா. சோ இப்படிப்பட்ட கேரக்டர் தான் அந்த பென்னட் ஹாரிஸ். அது மட்டும் இல்லாம அவன் பண்ணாத அயோக்கியத்தனமே கிடையாது அப்படின்ற மாதிரி அந்த சர்ச்சோட விசுவாசிகளே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து வந்து ரீமா வந்து ஜான் ஜெபராஜ் அவங்களுக்கு வந்து ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஜான் ஜெபராஜ் அவரோட வீட்டுல ஒரு டைம் வந்து அமௌண்ட் காணாம், ஒரு ஐம்பதாயிரம் காணாம், இன்னொரு டைம் ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் காணாம். சோ இந்த மாதிரி வீட்டுல இருக்கிற அமௌண்ட் காணா அப்படின்றதுக்காக போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. அந்த வீட்டுல வேலை பார்க்கிற ஒரு மெய்டு, வீட்டுல வேலை பார்க்கக்கூடிய ஒரு பெண் மேல சந்தேகப்பட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. போலீஸ் தரமான இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அவங்க வந்து ஒரு ஃபைனலா ஒரு ரிசல்ட் சொல்லிட்டாங்க. இங்க பாருங்க, உங்க வீட்டுல உள்ள அமௌண்ட் காணாம போனதுக்கு இந்த பொண்ணு காரணமே கிடையாது, உங்க வீட்டுல வேலை பார்க்கணும் கிடையாது, உங்க வீட்டுல உள்ள ஒரு நபர் தான் கண்டிப்பா அந்த அமௌண்ட்டை எடுத்திருக்கணும் அப்படின்ற மாதிரி போலீஸ் வந்து ஒரு தரமான பதிலடியை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் விசாரிச்சு பார்த்தா அப்பவும் தெரியுது, இந்த பென்னட் ஹாரிஸ் இருக்கான்ல, இவன் தான் அந்த வீட்டுல உள்ள அமௌண்ட்டையும் திருடி மாட்டிக்கிட்டான். அதோட ஜான் ஜெபராஜ் சேர்ந்து சரி நம்ம எப்படி அந்த மச்சான் கிட்ட போய் இந்த விஷயத்தை கேட்க முடியும் அப்படின்ற மாதிரி ஃப்ரீயா விட்டாங்க. சோ அது மட்டும் இல்லாம தொடர்ந்து ஜான் ஜெபராஜ் அவரோட கேரக்டரே எப்படின்னா, மோஸ்ட்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், கொஞ்சம் ஆட்டிடியூட் காட்டுவாரு அதிகமா. என்ன சொல்றது, பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சகஜமா கை போல கை போட்டு பேசுவாரு. இந்த மாதிரிப்பட்ட கேரக்டர் தான் அவர். சோ இவரோட கேரக்டர் தான் இவருக்கு மிகப்பெரிய மைனஸாவே அமைஞ்சிருக்கு. அதை இந்த வீடியோல கடைசியில பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்ன நடக்குது அப்படின்னா, அந்த சர்ச்சில் வந்து ஒரு சிங்கிங் காம்படிஷன் நடந்திருக்கு. இந்த பிரச்சனை எதுக்காக ஸ்டார்ட் ஆகுது அப்படின்ற மூல காரணம் வந்து இதுதான். சோ நம்ம சிங்கிங் காம்படிஷன் நடக்குது, அதுல ஜெயிச்சவங்க வந்து ஜான் ஜெபராஜ் அவங்க கூட நீங்க சேர்ந்து பாடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு வின் பண்றவங்களுக்கு ஒரு பிரைஸ் மணின்னு வச்சுக்கோங்க, பிரைஸ்ன்னு. சோ அதுல ஒரு பத்தொன்பது வயசுல ஒரு இருபது வயசுல ஒரு பொண்ணு வந்து ஜெயிக்கிறாங்க, வின் பண்றாங்க. வின் பண்ணதுக்கு அப்புறம் இவங்க வந்து நான் இந்த ஜான் ஜெபராஜ் அவங்களோட பாட்டு பாட போறேன் அப்படின்ற மாதிரி பாட்டு பாடுறாங்க. அப்படி பாட்டு பாடுனதுல அந்த இருபது வயசு பொண்ணு மேல இவங்க மனைவி ரீமா மேல சந்தேகம். அது மட்டும் இல்லாம ஜான் ஜெபராஜ் இப்ப சர்ச்சுக்கு வரவங்க மேல வாங்கம்மா மகள் எப்படி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நார்மலா தான் பேசுவாராம். இப்படி பேசும்போது தோளை கை போட்டு பேசுவாராம். இந்த மாதிரி எல்லாம் பேசும்போது அதெல்லாம் பார்க்கும்போது அப்ப நீ இந்த பொண்ணு கூட இப்படி இருக்கியே, அப்ப அந்த பொண்ணோட க்ளோஸா இருக்கியா அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்தையுமே ரீமா அவங்களோட கண்ணோட்டத்துல பார்க்கும்போது தப்பாவே பார்த்திருக்காங்க. அவரோட கேரக்டர் இங்க பிளஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னல, சோ அதான் இந்த மாதிரி நார்மலா கேஷுவலா பழகுறது இவருக்கு மிகப்பெரிய மைனஸ் ஆயிடுச்சு, ரீமா அவங்களுக்கு மிகப்பெரிய பிளஸ் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாம ஜான் ஜெபராஜ் அவர் வந்து அவரோட அப்பா ரீமா அவங்களோட அப்பா அலெக்சாண்டர் இருக்காங்களா, அவங்களுக்கு இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி ஜே ஜே கேட்டரிங் ஒண்ணு ஸ்டார்ட் பண்ணி கொடுத்திருக்காரு. அதையும் அவர் வந்து நாசமாக்கிட்டாரு. சோ தொடர்ந்து இந்த மாதிரி இவங்களோட ஃபேமிலி வந்து தொடர்ந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க. ஜான் ஜெபராஜ் அவரோட தன்னோட கண்ட்ரோல்குள்ள வச்சுக்கிறணும்னு நினைக்கிறாங்க. ஆனா கண்ட்ரோல்ல இல்லாம அவர் வெளியே போகணும்னு நினைக்கிறாரு. சோ இந்த மாதிரி தான் இன்ஸ்டாகிராம்ல டெய்லி ஸ்டோரி போட்டுக்கிட்டு இருப்பாரு. முதல்ல அவரை ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும். சோ இந்த மாதிரி ப்ரெஷர் கொடுக்கணும், வெளியே போகணும்னு நினைக்கிறாரு. சோ இவங்க வந்து போகக்கூடாது. அதாவது ஜான் ஜெபராஜ வந்து நம்ம விட்டு போகணும்னா அவனுக்கு நம்ம டைவர்ஸ் கொடுத்துட்டு அவன்கிட்ட மிகப்பெரிய ஒரு செட்டில்மெண்ட் அமௌண்ட்டை வாங்கிட்டு விடணும். அப்படி இல்லைன்னா ஜான் ஜெபராஜ நம்ம கூடவே வச்சுக்கணும் அடிமையா. ஏன்னா அவன் போயிட்டான்னா அவன்கிட்ட இருந்து வரக்கூடிய இன்கம் நமக்கு வராது அப்படின்ற மாதிரி இந்த ஃபேமிலி வந்து பயங்கரமா பிளான் பண்ணியிருக்காங்க. சோ அதுலதான் அந்த டிரைவர் இருக்காங்க, டிரைவர் ஜான் ஜெபராஜ் அவரோட டிரைவர், அவன் அந்த பர்த்டே பார்ட்டியில உள்ள கிஸ் பண்ண வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி இந்த டீமோட போய் சேர்ந்துக்கிட்டு இவங்களுக்கு ஃபேவரா வந்து வேலை பார்த்திருக்காரு அந்த டிரைவர். சோ இந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகுது இந்த ஜான் ஜெபராஜ் அவரோட பிரச்சனை. சோ இந்த மாதிரி ஆகவும் ஜான் ஜெபராஜ் மேல டைவர்ஸ் அப்ளை பண்றாங்க. டைவர்ஸ் அப்ளை பண்ண முடியாதனால தொடர்ந்து அவர் மேல நெகட்டிவான விஷயங்களை வந்து தொடர்ந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சோ இதுல இருந்து ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரியுது, உங்களோட கேரக்டரை நீங்க ரொம்பவே நல்லவரா இருந்தாலும் கேஷுவலா பொண்ணுங்க மேல கை போட்டு பேசுறவரா இருந்தாலும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி தான் இருக்கணும் போல. ஏன்னா கெட்டவன் கூட ஈஸியா நல்ல பேர் வாங்கிட்டு போயிடலாம். ஆனா அந்த நல்லவன் நல்ல பேரை வாங்குறது மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா இப்போ நான் இந்த வீடியோவை பேசும்போது டேய் ஓ மூஞ்ச பார்த்தாலே போக்சோ சட்டத்துல அரெஸ்ட் பண்ற மாதிரி தான் இருக்கு அப்படின்ற மாதிரி வேற ஒரு கமெண்ட் வந்து போன வீடியோக்கு கீழே வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது மீடியா என்ன சொன்னாலும் அதை கண்ணை மூடிக்கிட்டு நம்புறாங்க. இன்க்ளூடிங் நானும் ஒரு மீடியா தான், சோசியல் மீடியால தான் இந்த வீடியோவை நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ஆனா உங்க எல்லாத்துக்குமே ஒரு விஷயம் மட்டும் நான் போன வீடியோலயே சொன்னேன், பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பா ஜான் ஜெபராஜ் மேல சுமத்தப்பட்ட இந்த பழி வந்து திட்டமிட்ட சதியா தான் இருக்கும். ஏன்னா எந்த ஒரு ப்ரூஃபுமே கிடையாது. இப்ப வந்து ஒரே ப்ரூஃப் அந்த பொண்ணு, அந்த பொண்ணுகிட்ட டீசென்டா டீட்டெயிலா விசாரணை பண்ணதுல உண்மையான குற்றவாளி யாருன்னு தெரிஞ்சு போச்சு. ஜான் ஜெபராஜ் அவரோட மனைவியோட தம்பி தான் மிகப்பெரிய வில்லனாவே இந்த இதுல வந்து இருக்கான். சோ நான் இப்ப சொன்ன மாதிரியே ஜான் ஜெபராஜ் அவர்களுக்கு வந்து ஏகப்பட்ட ப்ரெஷர் கொடுத்திருக்காங்க. அவரை வந்து தன்னோட கண்ட்ரோல்ல வச்சுக்கிறணும்னு நினைக்கிறாங்க. அதனாலதான் அவரு அவங்கள விட்டு தப்பிச்சு போகணும்னு நினைக்கிறாரு. டைவர்ஸ் கொடுத்துட்டு, அப்ப டைவர்ஸ் கொடுத்துட்டு பெரிய செட்டில்மெண்ட் அமௌண்ட்டை வாங்குவோம், அப்படி இல்லைன்னா டைவர்ஸ் கொடுக்காம என் கூடவே இருக்கட்டும், அப்பதான் எனக்கு தேவையான இன்கம் எனக்கு வரும் அப்படின்ற மாதிரி அந்த ஃபேமிலி வந்து அந்த டீம் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அவங்களோட மனைவி ரீமாவும் பிளான் பண்ணியிருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதோட மிகப்பெரிய கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, ஜான் ஜெபராஜ் அவங்களுக்கு ஒரு பையன் இருக்கான். அந்த பையனை வந்து ஜான் ஜெபராஜ் அவங்களோட அம்மா அப்பாவை போய் நீ வந்து மீட் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க ஒய்ஃப் வந்து ரூல் போட்டிருக்காங்க. வேணும்னா அவங்க வந்து பாத்துட்டு போட்டு, நீ போய் அவங்கள போய் பார்க்க கூடாது, உங்க அம்மா கிட்ட நீ பணம், அப்பா கிட்ட பணம் எல்லாம் கொடுக்க கூடாது. ஃபுல் அண்ட் ஃபுல். அதாவது இந்த டீம் வந்து எதுக்காக இருந்திருக்காங்க அப்படின்னா, மக்களை ஏமாத்தி கொள்ளையடிக்கிற மிகப்பெரிய பணத்தை ஃபுல்லா தன்னோட கண்ட்ரோல்ல கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் இருக்காங்க. அதுக்கு ஒரு டூலா தான் ஜான் ஜெபராஜ் அவரை வந்து பயன்படுத்திருக்காங்க. ஏன்னா ஜான் ஜெபராஜ் வந்து இந்த சின்ன வயசுல அவர் தொட்ட உயரம் வந்து மிக பெருசு, செம்மையா ப்ராப்ளம் ஆயிட்டாரு. சோ அவரை வச்சு அவர் மூலியமா சம்பாதிக்கிற பணத்தை இவரோட கண்ட்ரோல் கொண்டு வரணும்னு பார்த்தாங்க. ஆனா அது நடக்கல. நடக்காததுனால ஏகப்பட்ட பழிகள் அவர் மேல சுமத்தப்பட்டு, அதுவும் போக்சோ அப்படின்ற மிகப்பெரிய ஒரு கொடுமையான விஷயத்த வந்து சுமத்தப்பட்டு அவர் வந்து ஜெயிலுக்குள்ள தள்ளினது என்ன அப்படின்றது இன்னும் தெரிய வரல. ஆனா போலீஸ் பண்ண இன்வெஸ்டிகேஷன்ல இப்ப வர மிகப்பெரிய குற்றவாளியே இவன் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன் ஜான் ஜெபராஜோட மனைவி ரீமாவோ ரீமாவோட தம்பி தான் மிகப்பெரிய குற்றவாளின்னு மீடியால போடுவாங்கன்னு கேட்டீங்களா? கிடையாது. ஜான் ஜெபராஜோட உறவினர், ஜான் ஜெபராஜோட உறவினர் அப்படின்ற மாதிரி ரீமாவோட தம்பி அப்படின்றதான் மிகப்பெரிய உறவு. அதை மீடியால சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இது முழுக்க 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 திட்டமிட்ட சதி. சோ அவன் தான் இவன், இவன் இல்ல அவன் அப்படின்ற மாதிரி இந்த வீடியோ முடிக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட வார்த்தைகளை கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோ வந்து பார்க்குறேன். Tata, bye bye, see you.